பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ESIC டிபார்ட்மெண்ட்லேருந்து vacancy வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான vacancy டீட்டெயில் என்னன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இதை வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டேட் வெளியிட்டது வந்து 23/3/2025 அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதாவது இன்டர்வியூ பேஸில் தான் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து எங்கே நடக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ESIC hospital, Vannarapettai, Tirunelveli, அங்கே வச்சு நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முதலையே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதாவது என்ன விதமான ஜாப் வேகன்சிக்கு ஆள் எடுக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பார்ட் டைம் சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வேகன்சி. இதுக்கு வந்து மெடிக்கல் ஆங்காலஜி நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு வேகன்சி. அதுக்கப்புறம் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் யூஆரில் வந்து ஒரு வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா, ஃபுல் டைம் ஸ்பெஷலிஸ்ட், இதில் வந்து ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி இதில் ஒரு வேகன்சியும், ஜென்ரல் மெடிசனில் ஒரு வேகன்சி, ஆப்தமாலஜியில் ஒரு வேகன்சி அண்ட் ரேடியாலஜியில் ஒரு வேகன்சி, ஓபிசி கேட்டகரியில் ஒன்றும், எஸ்சி கேட்டகரியில் ஒன்றும், you are கேட்டகரியில் ரெண்டு வேகன்சியும் வெளியிட்டிருக்காங்க. அடுத்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சீனியர் ரெசிடென்ட் இயர்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சீனியர் ரெசிடென்ட் இது வந்து 3 இயர் முடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அனஸ்தாலஜியில் ஒரு மூணு வேக்கன்சியும், ஜென்ரல் மெடிசனில் மூணு வேக்கன்சி, ஜென்ரல் சர்ஜரியில் ரெண்டு வேக்கன்சி அண்ட் பீடியாட்ரிக்ஸில் ஒரு வேக்கன்சி. அதாவது எந்தெந்த கேஸ்டில் அப்படின்னு பார்த்தோன்னா, யூஆரில் ஆறு, எஸ்சியில் ரெண்டு, எஸ்டியில் ஒன்று அப்படின்ற மாதிரி வேக்கன்சி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, junior Resident, இதில் வந்து ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி அந்த போஸ்ட்டில் வந்து ரெண்டு வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. You are கேட்டகரியில் ரெண்டு. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் டைமை பொறுத்த வரைக்கும் 28/3/2025 வரை உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. காலையில் 9 மணியில இருந்து 10:30 வரை இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, part time super specialist contract basis, இதில் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 65 வயசு வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கொடுத்துருக்க அந்த டீட்டெயிலை வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பார்ட் டைம் சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து உங்களை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இது வந்து டைம் பீரியட் வந்து உங்களுக்கு கூட்டுறாங்க அப்படின்னா 3 இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மினிமம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து ஒரு வீக்குக்கு 16 மணி நேரமும், அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 4 மணி நேரமும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ பேஸில் தான் வேலை இருக்கும். அதுக்கப்புறம் 7 டேஸ், அதாவது நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து 7 நாளில் வந்து உங்களுக்கு ஜாப் vacancy வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் ESI hospital, Vannarapettai, திருநெல்வேலின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஃபுல் டைம் ஸ்பெஷலிஸ்ட், இதுக்கும் அதே மாதிரி தான். vacancy வந்து மேபி சேஞ்சுடு எனி நோட்டீஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோக்கான பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இது மாதிரி மோர் வீடியோஸ், அதாவது நிறைய ஜாப் வீடியோஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம்.